நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு தலைவர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் திமுக எங்களோட கூட்டணியை பார்த்து பயந்துருக்கு அப்படின்ற வார்த்தையை முன் வச்சு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இந்த பயணத்திலேயே ஒரு புதுவிதமான ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டு இருக்காரு. அதாவது உருட்டுக்களும் திருட்டுக்களும் என்ற ஒரு ரிப்போர்ட் கார்டை மக்கள் கிட்ட கொடுக்கிறார். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பயப்படுறவங்களாம் என் மேல வந்து படுத்து அப்படின்னு எவனோ கூப்பிட்டானாம். அந்த மாதிரி இந்த நபரு சம்பந்தமே இல்லாம ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுக்கூடிய தகுதி கூட இல்லாமல் ஆட்சி செய்தவர். எல்லா வகையிலையுமே தமிழ்நாடு பின்தங்கி இருந்தது என்று எல்லா ஆய்விலையும் பரிசு வாங்கியவர். இவருடைய பரிசு, இவருடைய பெருமை எல்லாமே அரசாங்கத்தின் மூலமாக ஆதாரபூர்வமா நம்மளால சொல்ல முடியும். இவர் போய் எல்லா வகையிலையுமே உயர்ந்ததாக நான் வந்து எங்களுடைய தலைவர் என்பதற்காக மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஓய்வில்லாமல் உழைத்து இன்றைக்கு மருத்துவமனையில ஓய்வெடுக்கிற நிலைமை வந்தாலும் கூட அங்கேயும் கூட அரசு அதிகாரிகளை அழைத்து பணிகளை பார்க்கறத நம்ம பார்க்கிறோம். இது எதுக்கு நினைவுபடுத்துறோம்னா, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில் நடைபெற்ற மக்களின் எதிர்ப்பு, மக்கள் என்ன செஞ்சாங்க, கேன்சர் எங்க பார்த்தாலும் புற்றுநோய் பரவுது, அதனால இது ஆலையை கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் போறாங்க. அந்த ஊர்வலத்தை தடுத்து துப்பாக்கி சூடு நடைபெற்றது. 13 பேருக்கு மேல இறந்து போனாங்க. அப்படி இறந்து போன அந்த தகவலை நிருபர்கள் கேட்கும் போது இந்த எடப்பாடி இன்னைக்கு பேசுறது வெக்கமா இல்ல, நீ போய் மக்களை சந்திக்கிற அசிங்கமா இல்ல உனக்கு? அன்னைக்கு நிருபர்கள் கேட்கும் போது என்ன சொன்னாரு, டிவியில பார்த்துதான் எனக்கே தெரியும், எனக்கு தெரியாது முன்னால. நீ ஒரு முதலமைச்சரா, தகுதி இருக்கா, தரம் இருக்கா? ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு துப்பாக்கி சூடா அது எப்படி நடத்த முடியும்? ஆனால் எனக்கு தெரியாம நடந்ததுன்னா என்ன அர்த்தம்? நீ ஜீரோ. ஜீரோ மட்டுமல்ல, உன்னை ஆட்டி வைத்தது யார்? அகர்வால் கம்பெனின்றது யாருது? நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? வேதாந்தா குரூப், வேதாந்தா குரூப் அனில் அகர்வால் அவங்களுடைய இதுல டெல்லி பட்டினத்தில் இருந்து RSS பிஜேபியினுடைய கும்பல் கூட்டத்தினுடைய மிரட்டல், அதுக்கு பயந்து நீ போய் உட்காரு நாங்க பாத்துக்கிறோன்னு நேரடியாக அவர்கள் உத்தரவு போட்டு நம்ம மக்களை சுட்டதை டிவியில பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி இன்னைக்கு ஏறி அப்படியே ஆவேசமா பேசுறாரு, அப்படியே நடிக்கிறாரு. இந்த நடிப்பு பேச்சு, அப்படியே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பேசுறது, இந்த நிலையெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இவருடைய யோகிதை. அதனால இவர் சொல்லுவதற்கு எல்லாம் எதிராக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆள் வந்து இருட்டுன்னு சொன்னா அது வெளிச்சம், இந்த ஆள் வந்து நாற்றம் என்று சொன்னால் அது மணம், இந்த ஆளு பள்ளம் என்று சொன்னால் அது மேடு. அதுதான் இவரை பற்றிய நம்முடைய கணிப்பு. ஏன்னா மாறி சொல்வதும் எதிர்வினையாக சொல்வதும் தான் இவருடைய வேலை. இது என்னைக்குமே எதிலையும் எடுபடாது என்பதை வருங்காலம் நிரூபிக்கும். சொல்லுங்க.
இல்ல, மக்கள் கிட்ட அந்த ரிப்போர்ட் கார்டு அப்படின்ற ஒரு காகிதத்தை கொடுக்குறாங்க. அதாவது உருட்டுக்களும் திருட்டுக்களும் திமுக என்னென்ன உருட்டி இருக்கு, என்னென்ன திருடி இருக்கு, மக்கள் வந்து அதை ஃபில்அப் செய்யணும். இதை எப்படி எடுத்துக்கிறது? திமுக ஒரு திருட்டு கூட்டமா ஒரு அதிமுக சித்தரிக்குது.
இப்ப காவல் நிலையத்துல காவலர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அங்க வந்து பிக் பாக்கெட்டு, இந்த திருடுறவன், ஏமாத்துறவன், பொய் சொல்றவனெல்லாம் பிடிக்கும் பொழுது வழக்கு போடுறதுக்காக கூப்பிட்டுட்டு வராங்க. அவன்லாம் வந்து ஜெயில சிறைச்சாலையில போட்டு அடைச்சிட்டா அவன் யாரு சொல்லுவான்? அவன் இன்னொருத்தரை யாரையாவது சொல்லும்போது பார்த்தா அங்க யாராவது நல்லவங்க கில்லவங்க வந்தா இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்தான்னு, அவன் தாங்க திருட, அவன் தாங்க திருடன்வான். நல்லவர்களை பார்த்து நான் ஏற்கனவே சொன்னேன், எதிர்வினையாக எடுக்கணும். இந்த எடப்பாடி கூட்டம் சொல்லுதுன்னா அதான் நான் இப்ப அதை நிரூபிக்கிற மாதிரி சொல்றேன். சட்டப்படி திருடுறது யாரு? எடப்பாடி. அது எடப்பாடி சட்டப்படி திருடும் திட்டம் போடும் திருட்டு கூட்டம் தான் எடப்பாடி கூட்டம்னு நான் சொல்றேன். அதுக்கு அவங்களால பதில் சொல்ல சொல்லுங்க. சும்மா ஒரு கார்டு அடிச்சு கொடுத்துட்டு யாராவது RSS அடிச்சு அனுப்புனா அதை வச்சுக்கிட்டு இங்க டான்ஸ் ஆடுற வேலையெல்லாம் வேணாம். நல்லா உங்களுக்கு தெரியும் சட்டப்படி திருடுறது எப்படி. இவருடைய தோது, இவருடைய கோஷ்டியில இவர் ஆள் வச்சிருந்தது யாரு? மிஸ்டர் வேலுமணி. வேலுமணி ஞாபகம் இருக்கா? இப்ப இருக்காரு. அந்த வேலுமணி எல்இடி பல்பு, எல்இடி பல்புகளை 15 ரூபா 20 ரூபாய் இருக்கிற பல்பை 150 ரூபா பில்லு போட்டு வாங்க மாட்டினாரு. அதான் சட்டப்படி பொய் சொல்லி திருட்டு பண்றது. அதை போலவே இன்னும் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, இந்த பிளீச்சிங் பவுடரும் 100 ரூபா 150 ரூபா பவுடர் 2000 ரூபாய்க்கு பில்லு போட்டு வாங்கி அதுலயும் மாட்டினார். ஆக சட்டப்படி நாங்கள் திருடுவோம் அப்படின்னு பெருமையா பேசக்கூடிய எடப்பாடி கூட்டம் அடுத்தவங்களை பேசுறதுல உனக்கு என்ன யோகியதை இருக்கு? இன்னும் கூட நான் சொல்றேன், மிக மோசமா தமிழ்நாட்டுக்கே கேவலமான ஒண்ணு என்ன தெரியுமா? குட்கா. குட்கா ஊழல் பண்ணாங்கல்ல, யார் குட்கா ஊழல் பண்ணது? மிஸ்டர் விஜயபாஸ்கர். குட்கா விஜயபாஸ்கர் யாருக்கு நெருக்கம்? எடப்பாடிக்கு. எத்தனை கோடிகளை கொடுத்தீங்க? பின்னால மாட்டுச்சுல்ல. தேர்தல் நேரத்துல வேட்பாளர்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் அந்த குட்கா பணத்தை கொடுத்தாங்களாம், அதுலயும் வந்து மாட்டினாங்க. அந்த குட்கா ஊழல் ஒரு மார்வாடி வச்சிருந்திருக்கிறாரு, கொடோனிலே குட்காவை வைத்து விற்பதற்கு ஏற்பாடும் பாதுகாப்பும் செய்தது இந்த எடப்பாடியும் அந்த மிஸ்டர் விஜயபாஸ்கரும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செஞ்சாங்க. அப்ப நாட்டையே நாசமாக்கிய இந்த கொடுமைக்காரர் திமுகவை பத்தி கார்டு எழுதி கொடுத்து அப்படியே வராருன்னா இன்னும் இவருடைய நிலைமை என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள்
இல்ல, அவரு அதை அந்த திட்டம் அந்த திட்டம் எதுக்குன்னா, திமுக அளித்த அந்த வாக்குறுதிகள் என்னென்ன செஞ்சிருக்காங்க, என்னென்ன இன்னும் செய்யல, என்னென்ன உருட்டி இருக்காங்க அப்படின்ற ஒரு அந்த ரிப்போர்ட் கார்டுல அது இருக்கு. வாக்குறுதிகள் திமுக நிறைவேற்றல என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
இப்ப வாக்குறுதிகளை கொடுப்பதும் தேர்தலிலே ஓட்டு கேட்பதும் ஓட்டு கேட்கும் போது சொல்லுவதும் நீங்க இதுவரையில் எந்த முதலமைச்சரும் செஞ்சது கிடையாது, நினைச்சது கூட கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் பதவி ஏற்கின்ற பொழுதே சொன்னார், எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் உழைப்பேன். அந்த வார்த்தையை கவனிக்கணும். அந்த வார்த்தையின்படி உடனடியாக அவர் கையொப்பமிட்டது. நீ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்த, உனக்கெல்லாம் என்ன தெரியும்? மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்தது. மகளிருக்கு உரிமை தொகை என்பது சாதாரண ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து பெண்கள் பெற்ற மிகப்பெரிய பயனாக பலனாக இன்னைக்கு இருக்குதா இல்லையா? கட்டணம் அவர்களுக்கு பேருந்துல கிராமப்புறத்துல இருக்கிற பெண்கள், வயல்வெளியில வேலை பார்க்கிற பெண்கள், கஷ்டப்படுற வீட்டு வேலை பார்க்கிற பெண்கள் எல்லாம் இன்னைக்கு அவர்களுடைய பணிகளுக்கு மற்றவர்களுக்கு போகின்ற பொழுது பேருந்திலே, அரசு பேருந்தில் கட்டணம் இல்லை. அந்த கட்டணம் இல்லாத ஒரு நிலை என்கின்ற பொழுது அதையும் அவர்களுக்கு உரிமையாக சொல்லி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர். அதுக்கு மேல இந்த எடப்பாடி கூட்டத்தை கேட்கிற கார்டு கொடுக்குறிய, உனக்கு ஏதாவது இருக்கா? ஏன் உனக்கு இதெல்லாம் தெரியல? நாம் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். எங்களால் முடிந்தது நாங்கள் சட்டப்படி இதெல்லாம் செய்ய போறோம்னு சொன்னோம். அதுல எவ்வளவு செஞ்சிருக்கிறோன்றதை முதல்ல நினைச்சு பார்க்கணும். ஏன் மீதியை செய்ய முடியலன்றதுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு இதை செஞ்சுட்டு வரும்போது நான் வந்து இந்த மக்களை சந்தித்து பேசுகின்ற பொழுது, இப்ப ஒருங்கிணைப்பு இந்த இதுல வந்து பேசுகின்ற பொழுது பெண்கள் தாய்மார்கள் சொல்றது, எனக்கும் வருதுங்க, என் பிள்ளைங்களுக்கும் வருது, என் பேர குழந்தைங்க காலை உணவு திட்டம் ஸ்கூல்ல போய் சாப்பிடுது, இத மாதிரி செய்கின்ற ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு வேணும். இந்த வார்த்தையை நான் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். அவங்க வந்து அரசியல்ன்றதுதான் கிடையாது, அரசியலையும் தாண்டி எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு மக்கள் நாயகனாக, இன்னும் கேட்டீங்கன்னா இன்னைக்கு அவர்தான் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவர். அவருக்கு ஈக்குவலா கேரக்டர் கூட யாரும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது. இப்ப அவ்வளவு செஞ்சுட்டு வரும்பொழுது ஏன் செய்ய முடியல தெரியுமா? சிலது இன்றைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, ஒன்றியத்துல யூனியன்ல இருக்கிற பிஜேபி தமிழ்னா பிடிக்காது, தமிழ்நாடுனா பிடிக்காது, தமிழர்கள்னா பிடிக்காது RSSக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். சும்மா இந்து இந்து வாங்க நாமெல்லாம் இந்து இந்துன்னு சொல்லுவானுங்க. முருகனுக்கு கூட கோயில் வைக்க மாட்டானுங்க.
ஐநாறுக்கும் தெரியாது, நம்முடைய காத்தவராயணி முனீஸ்வரனுக்கும் குஜராத்தில் கோயில்லாம் கிடையாது. இந்து இந்துன்னு சொல்லுவானுங்க, நாம வேற அவர்கள் வேறு. அதை விட கொடுமை, கடவுளையே சனாதனம் பார்த்த கொடுமைக்காரர்கள். கடவுள்ல சனாதனம் எப்படி பார்க்கலாம் பாருங்க, எப்படி வர்ணாசிரமம் பார்க்கலாம் பாரு. ஏய், உன் கடவுள் இருக்கிறது ரைட்டு, எங்களுக்கு அது தப்பு சொல்ல, நீ உன் விருப்பம். ஆனா தமிழனுடைய கடவுள் என்று சொல்லுகின்ற முருகன், அந்த முருகனை நல்லா என்ன பண்றானுங்க, அவரு வள்ளியை திருமணம் செய்து கொண்டாராம். வள்ளி என்பவர்கள் மலைவாழ் மக்களா, குறவர் இனத்தை சேர்ந்தவரா. அதனால முருகனை நாங்க தொடமாட்டோம், முருகனை கும்பிட மாட்டோம். அப்போ கடவுளிலேயும் சனாதன வர்ணாசிரமம் பாக்குறிய, அப்ப தமிழன் ஏற்றுக்கொண்ட அந்த முருகனை பார்த்தால் தமிழனி நீ அப்படிதான் பாக்குற. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நாக்பூர்ல உட்கார்ந்துக்கிட்டு பிஜேபி RSS பேசி கொண்டிருக்கின்ற தகவல்கள். அவ அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்கி வந்துடணுமா? அதுக்காக யாரை பிடிச்சான்? எடப்பாடி என்ற எடுபிடியை பிடித்தான். எடப்பாடி என்ற எடுபிடியை பிடிக்கும் பொழுது நான் வந்து இல்ல நாங்களாம், எடப்பாடி பேசுவாரு, ஒரு வாரத்துக்கு முந்தி பேசுவாரு, நான் தனியாக நின்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்வாரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு மேலேருந்து ஒரு மிரட்டல் ஒரு வரும், அமித்ஷா வந்து ஒரு ஆட்டம் காட்டிட்டு போனவுடனே, அமித்ஷா தெரியும் மிகப்பெரிய அகில இந்திய கொள்ளக்காரன், அகிம்சா வந்துட்டு போன உடனே இவர் அமித்ஷா கிட்டே ஆடிட்டு உடனே கூட்டணி ஆட்சி வைப்போம் சொல்லுவாரு. ஒரு இடத்தில் கூட பிஜேபி அமித்ஷா கூட்டம் எடப்பாடி முதல்வர் கேண்டிடேட்னு சொல்லல. யாராவது வருவான்.
அதிமுக கூட்டணியை பார்த்து முதல்வர் திமுக தலைவர் பயந்துட்டாரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த என்னோட ரேலி மக்கள் வெள்ளக்காடா திரள்றாங்க, அதை பார்த்து திமுக பயம் கண்டிருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சு பேசிட்டு இருக்காரு. அப்படி பயத்துல இருக்கா திமுக?
இந்த வார்த்தை அதான் யாரை பார்த்து? திராவிட முன்னேற்ற கழகம் யாரையெல்லாம் எதிர்த்து வளர்ந்த இயக்கம். 75 ஆண்டுகள் சார், 75 ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்குது இல்லைங்களா? 75 ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியில இதுல எடப்பாடியில ஒரு ஆளா? திமுகவின் கடைசி தொண்டன் இருக்கான்ல, அந்த தொண்டனுடைய ஒரு குரலுக்கு கூட ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல வக்கில்லாத ஒரு நபர் தான் மிஸ்டர் எடப்பாடி. எதுக்காக சொல்ல வரோம்னா, இவர்களெல்லாம் அவன் வந்து டைலாக் பேசிட்டு திமுக பயந்துருச்சு அதுக்கு இதுன்னு சொல்றதெல்லாம் வேடிக்கை காமெடி. திமுக என்கின்ற மாபெரும் சக்தி தமிழ்நாட்டின் அரசியல் உலகத்தின் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். இதுதான் கடந்த 75 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் நடு மையம்.
இந்த கூட்டம் அதிமுக எடப்பாடிக்கு சேர்ற கூட்டமா? ஏன்னா நேத்து ஒரு காணொளி பார்த்தோம், ஒரு தொகுதி வாரியாக, அதாவது ஊர் மக்களுக்கு ஊர் பேரை சொல்லி கூப்பிட்டு பணம் கொடுக்கிற ஒரு காட்சி காணொளி ஒண்ணு பார்த்தோம் ஊடகத்துல.
தெரியுமே,
இதை எப்படி எடுத்துக்கிறது? இது எடப்பாடிக்கான கூட்டமா இல்ல மக்கள் பணத்துக்காக கூறுற கூட்டமா?
கூடும் கூட்டம் அல்ல, கூட்டிய கூட்டம்.
இது எல்லாம் கொடுத்து கொண்டு வரக்கூடியது. பார், ஒரு மணி நேரம் அவர் பேசுவார், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், நீ இங்க நிக்கணும், நீ அங்க நிக்கணும். ஏற்கனவே இவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பேர், யோ நீ வந்து வேடிக்கை பார்த்துட்டு போ, அங்க இது நடக்குது இது நடக்குதுன்னு அது வேடிக்கை பார்க்கறதுக்கு. கூட்டம் முடிஞ்சிட்டு போகும்போது இவ்வளவு பணத்தை நீ வாங்கிட்டு போய், இவ்வளவு பணத்தை ஒரு ஆளு எவ்வளவு பேர் கொண்டு வரானோ அப்படி கொண்டு வந்தா அவனுக்கு இவ்வளவு காசு, இப்படியெல்லாம் பேசி இந்த கும்பலை நிறுத்தி வச்சுக்கிட்டு அவங்கள கைத்தட்ட சொல்றது. அதுக்கு ஒரு சிக்னல் இருக்குதான். எடப்பாடி பேசும்போது கை தட்டுறதுக்கு ஒரு சிக்னலாம், சிரிக்கிறதுக்கு ஒரு சிக்னலாம். அப்புறம் ஒரு நேரத்துல எல்லாரும் ஒரு ஒரு ஆக்ஷன் ஒண்ணு காட்டுவாங்களாம், பின்னால இருந்து ஒருத்தன், உடனே அவங்களாம் கை தூக்கிட்டு கொடியை தூக்கிட்டு ஆடுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு நாடக கம்பெனியாக ஒரு கூட்டத்தை நடத்திக்கிட்டு டைலாக் பேசிக்கிட்டு போற எடப்பாடிக்கு இந்திய கூட்டணினா என்னன்னு தெரியுமா? இந்திய கூட்டணியினுடைய வலிவு தெரியுமா? இந்திய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில காங்கிரஸ் இருக்கிறது, காங்கிரஸ் தேசிய இயக்கமாக இருக்கிறது, பொது உடைமை இயக்கங்கள் இருக்கிறது. இன்னும் இங்கே நாட்டின் மக்களுக்காக போராடுகிற விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகள், இன்னும் பல்வேறு அமைப்புகளும் கொள்கை கூட்டணி இது. இந்த எடப்பாடிக்கு கொள்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சும்மா ஏதாவது ஓட்டு வாங்கிட்டா மேலே ஏறி உட்காந்து திருடலாம்னு நினைச்சுக்கிட்டு வரக்கூடிய ஆளு. ஆகவே அவருடைய கூட்டம் கூட்டப்பட்டது, அதற்கு எந்த விதமான வலிமையும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது என்பதை நான் இங்க பதிவு.
மக்கள் முதல்வர் திரு ஸ்டாலினை பார்த்து ஒருமையில ஒரு மேடையில பேசுறாரு, அவனே இவனே அப்படின்ட்டு. இதை எப்படி எடுத்துக்குது? போற போக்குல அரசியல்ல இது மாதிரி ஒரு முதல்வரை பார்த்து இந்த மாதிரி கேட்கலாமா? இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் இப்படி இது போல ஒரு செயலை செஞ்சிருக்காங்களா?
சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த நாய் குலைப்பதில் நாம ஒன்றும் பதில் குலைச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் கூட நாயாக இல்லாமல் வேஷம் போட்டுக்கிட்டு நீ குலைக்கிற உன் வார்த்தையில அவன் இவன் யாரை பார்த்து பேசுன? இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக அதற்கு பிறகு அந்த இயக்கம் தன்னுடைய தவறை மக்களிடம் எடுத்து சொல்லி நல்ல விதமாக வந்து இன்றைக்கு இயக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருக்குது. அன்னைக்கு மிசாவை கொண்டு வரும்போது ஒரு வருடம் சிறையில் இருந்த வீரையன் எழுதி கொடுத்துட்டு போன்னு சொல்லும் போது உயிரை விட்டால் விடுவேன், என் கொள்கையை லட்சியத்தை விட மாட்டேன்னு சொன்ன மாவீரன் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. திருமணமான 3 மாசத்திற்கு சிறையில் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவனை பார்த்து நீ அவன் இவன் பேசுறியா? இவன் மறுபடியும் சொல்ற, திமுகவினுடைய எல்லா வகையிலேயும் உழைத்துக் கொண்டிருக்கிற தொழிலாளர் தோழர்கள், உழைப்பாளிகள், உத்தமர்கள்,
இல்ல, நீங்க உங்க காலகட்டத்துல பல தலைவர்களை பார்த்திருக்கீங்க. அது அண்ணாவிலிருந்து, எம்ஜிஆர்ல இருந்து, திரு கலைஞர்ல இருந்து, இது மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாம் பார்த்திருக்கீங்க. இவர்களுக்கான அந்த உரையாடல்கள் இப்படி இருந்திருக்கா?
அதாவது மனிதர்களாகவும் மனிதநேயம் உள்ளவர்களாகவும் உண்மையிலேயே தலைவர்களாக இருந்தவர்கள், தலைவர்களாக தேர்வு செய்யப்பட்ட யாரும் அடுத்தவர்களை மற்றவர்களை மரியாதை குறைவாக பேச மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் இழிவான பிறவிகள். இவனை சொல்லிங்களே, இந்த எடப்பாடின்றவன் எங்கிருந்து வந்தான், இவனுக்கு என்ன கதைன்னு நாம சொல்ல வேணாம், அவனை சுற்றி இருக்கக்கூடியவர்களே சொல்வார்கள். அவனுக்கு ஒரு எச்சரிக்கை செய்யறோம், எங்களுடைய தலைவர் அவன் இவன் என்று நீ தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு போகும்போது உயிரோடு கலந்த உத்தம தலைவராக இருக்கிற எங்கள் ஆருயிரண்ணன் தளபதி அவர்களை நீ இழிவுபடுத்தினால் மிகப்பெரிய விளைவுகளை நீ சந்திக்க வேண்டி வரும் என்று எச்சரிக்கை செய்கிறார்.
அதிமுகவுல பல பேர் திமுகலும் சரி மற்ற கட்சிகளும் வந்து சேர்றாங்க. குறிப்பா அன்வர் ராஜா போன்ற ஒரு தலைவர்கள் தான் இன்று திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. நேற்று ஒரு செய்தி, அதிமுகவில் இருக்கும் திரு ஜெயக்குமார் அவர்களும் திமுகவால் பேசப்படுது, திமுகவுக்கு அழைப்பு விடுறாங்க, திமுகவிலிருந்து அழைப்பு விடுறாங்க ஜெயக்குமார் அவர்களுக்கு. இது எப்படி, இந்த செய்தி உண்மையா?
உண்மையோ பொய்யோ திமுகவை நோக்கி வர வேண்டும் என்ற அந்த எண்ணம், கருத்து இதன் மூலமாக வெளியில தெரியுது. பல இடத்திலும் பேசப்படுவது தான் இப்ப நீங்க கேக்குறீங்க. அது அவரவருடைய விருப்பம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் இந்த மண்ணின் இயக்கம், இந்த தமிழ் மனிதர்களினுடைய இயக்கம் என்கின்ற அந்த செயல் இப்ப உலகத்துக்கு வந்துருச்சு. அங்கிருந்து அன்வர் ராஜா வந்து அழகா கொடுத்தார். நீ எப்படிடா மோசமா போய்கிட்டு இருக்கின்ற கருத்தை அவர் பிஜேபி கூட ஆட போற ஆட்டத்தை பத்தி எல்லாம் சொன்னாரு. அதை ஏற்றுக்கொண்டிருக்கிற மத சார்பற்ற மத நல்லிணக்கத்தில் அக்கறை உள்ளவர்களெல்லாம் திமுக பக்கம் தான் வருவாங்க. சமூகத்தில் இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், மொழிக்காக இன்றைக்கு பாருங்க, மும்மொழியை நம்முடைய தலைவர், எங்களுடைய தலைவர், நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் அரசினுடைய கருத்தை சொல்லும் போது அன்னைக்கு தெளிவாக சொன்னார், தபார் தேசிய மொழிக் கொள்கையில கையெழுத்து போட்டாதான் 2 கோடி ரூபாய் கொடுப்பேன்னு சொல்றீங்களே, 10 கோடி நீ கொடுத்தா கூட நாங்க போட மாட்டோம், ஞாபகம் வச்சுக்க. எங்க மொழியை நாங்க பாத்துக்கிறோம், எங்க கல்வியை பாத்துக்கிறோம். கல்வி என்பது பொதுப்பட்டியல், பொதுப்பட்டியல்ல நீ என்ன இப்படி ஒரு புது கதை விடுற என்று அறிவுபூர்வமாக வாதம் செய்தவர் நம்முடைய முதல்வர். இன்னைக்கு என்னாச்சு, உலகம் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் மராட்டியத்துல, ஒரிசாவுல, இன்னும் பல மாநிலங்கள்ல எங்களுடைய தாய்மொழியை அழிக்கிறது மூணாவது மொழி இந்தி, ஆகவே நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம்னு இப்ப எல்லாம் விழிப்பு வந்தது. விழிப்பு வந்து எல்லாம் எதிர்ப்பு வந்த உடனே அறிவிச்சிட்டாரு பார்லிமெண்ட்ல, இது பொதுப்பட்டியல இருக்கு, அதனால மொழி பிரச்சனையில அந்தந்த மாநிலமே முடிவு செஞ்சுக்கலாம், நாங்கள் இனிமேல் இந்தியை மூன்றாவது மொழி என்று கட்டாயப்படுத்த மாட்டோம் சொல்றீல்ல. சொல்ல வச்சது தலைவர்.
அந்த ஒரு பெருமை மிக்க நம்முடைய முதல்வர் தலைவரை பார்த்து மொழியின் மீது உண்மையாக அக்கறை இருக்கிறவர்கள் அத்தனை பேரும், தமிழ் மொழியை விரும்புகிறவர்கள் அத்தனை உண்மையான தமிழெல்லாம் அவரை தலைவராக ஏற்று வரத்தான் செய்வாங்க. அது வரவேற்போம்.
நன்றி தோழர். அதிமுக தரப்பு குறித்து பல தகவல்களை நேயர்களுக்கு சொன்னீங்க. உங்க நேரத்து உங்களுக்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி, வாழ்க.